இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, முந்தின பதிவில் இயேசுநாதருடைய பத்து கட்டளைகள் பார்த்தோம். இந்த பதிவில் அவர் என்னது செய்யுங்க, இதையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னது கட்டளைகளாக சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த பத்து கட்டளைகள் எப்படி அவர் நல்லதுன்னு சொன்னாரோ அது போல் அவருக்கு பிடிக்காத சில விஷயங்களை சொல்லியிருக்கார். அதை ஆறு காரியங்கள் அவர் சுத்தமாக வெறுக்கிறார். அவர் வெறுக்கக்கூடிய ஆறு காரியங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா எல்லாம் நம்ம அறநூல்கள் சொல்லக்கூடிய அதே விஷயங்கள். தலைவர்கள், பெரியவர்கள், நல்லவர்கள் ஒரே மாதிரி தான் சிந்திச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க மேலே எந்த குற்றமும் இல்லை, அதை கடைப்பிடிக்காதவங்களுடைய குற்றமாகத்தான் இருக்கும் அப்படின்றதுனால இதை சொல்லணும்னு தோணுச்சு. எல்லா பெரியவங்களும் நல்லவங்க தான், எல்லா நல்லவங்களும் பெரியவங்க தான் அப்படின்னு. அவருக்கு பிடிக்காத விஷயங்கள், அவர் வெறுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒன்று, மேட்டிமையான கண். அந்த மேட்டிமையான கண் அப்படின்றது தன்னை உயர்த்தி தான் மட்டுமே உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய, மற்றவர்களை தாழ்த்தி எண்ணக்கூடிய எண்ணம், அந்த கண்ணோட்டம், அதுதான் மேட்டிமையான கண். தன்னைத்தானே மேம்படுத்தி காட்டிக்கொள்ளுதல். பொய் நாவு, பொய் பேசுறது, நாக்கு தானே பேசுது, யா காவராயனும் நா காக்கன்னு சொன்னதும் இதையெல்லாம் சேர்ந்து கருதி தான். உடல் ஆரோக்கியத்துக்காக உணவில் கட்டுப்பாடு இருக்கிறதுக்கும், பேச்சில் நல்ல விஷயங்களை பேசணும், தவறான விஷயங்கள் பேசக்கூடாது, வன்சொல் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இதுதானே எல்லா பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. இயேசுநாதர் வெறுக்கக்கூடிய விஷயமும் பொய் நாவு, பொய் பேசக்கூடிய நா. அந்த நா மேலே தப்பு இல்லை, பொய் பேசும் பொழுது அதை அவர் வெறுக்கிறார். குற்றமற்றவர்களுடைய குருதி சிந்துதல். ஒருத்தர் ஒரு தப்பே பண்ணல, எந்த தப்பும் பண்ணலை, அவங்க மேலே தப்பு இல்லை, ஆனாலும் அவங்க ரத்தம் சிந்தும்படியாக மற்றவர்கள் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அது அவருக்கு பிடிக்கலை.
சும்மா இருக்கிறவங்கள ஏன் ஏன் வம்புக்கு இழுக்கிறீங்க? அமைதியாக ஒருத்தர் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க, அவங்கள எளியார்ன்றதுக்காக வலியார் போய் கஷ்டப்படுத்துவாங்க. அந்த மாதிரி குற்றமற்றவர்களுடைய குருதி சிந்துதல் அவருக்கு பிடிக்கலை. யார் சிந்த வைக்கிறாங்களோ அதை அவர் வெறுக்கிறார். அவரையும் அதுதானே செய்தாங்க. முள் முடிய தலையில் வச்சு அமுக்குறாங்க, சிலுவையில் அரைஞ்சி துன்பப்படுத்துகிறாங்க. அதையெல்லாம் அவர் முன்னாடியே சொல்கிறார். குற்றமற்றவர்களுடைய குருதி யார் சிந்த வைக்கிறாங்களோ அது குருதியை சிந்த வைக்கும் கை, அது அவருக்கு பிடிக்கல, வெறுக்கிறார். அடுத்தது மூணு சொல்லியாச்சு. மேட்டிமையான கண், பொய் நாவு, பொய் பேசக்கூடிய நா, குற்றமற்றவர்களுடைய குருதியை சிந்த வைக்கும் கை, அது அவருக்கு பிடிக்காதது. அடுத்தது நாலாவது கருத்து சொல்கிறாரு, தீய சிந்தனையை பிணைக்கும் நெஞ்சம். இப்போ தீய சிந்தனை ஒருத்தர்கிட்ட இருக்கும், அதை என்ன செய்வாங்க, இன்னொருத்தருக்கு சொல்லி அவங்களையும் இந்த பாதையில் இழுப்பாங்க. சில வகையான தவறுகள், இந்த புகைப்பிடித்தல், மது அருந்துதல், சில வகை குற்றம் புரிதல், காமம் சார்ந்த குற்றம் புரிதல், இதையெல்லாம் ஒரே ஒரு தனிநபர் மட்டுமே தொடர்புடைய குற்றமாக இருக்காது. இவருக்கு புகைப்பிடிச்சார்னா நண்பரை பார்த்தோடனே அவர் சும்மா இருக்கிற வரையும் புகைப்பிடிக்க பழக்கி விடுவார். ஒருத்தர் மது அருந்துறாருன்னா அவருக்கு தெரிஞ்சவங்களையும் மருது மது அருந்த பழக்கி விடுவார். அது மாதிரி இந்த காமம் சார்ந்த விஷயங்கள்லாம் தூண்டுதல் காரணமாக, மற்றவங்களுடைய தூண்டுதல் காரணமாக அந்த குற்றம் பெரிதாகும். இன்றைக்கி நிறைய பெரிய நெட்வொர்க்காகவே தப்பு பண்ணுறாங்க உலக அளவில். இவங்கெல்லாம் இதையெல்லாம் யோசிக்கணும். இது கர்த்தருக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னால் அதை பற்றி அவங்க யோசிக்கணும். இது நபிநாயகத்துக்கு பிடிக்காது அப்படின்னா அதை அவங்க யோசிக்கணும். இது சிவபெருமானுக்கு பிடிக்காதுன்னா அதை மற்றவங்க யோசிக்கணும். அந்த ஃபாலோயர்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பின்பற்றக்கூடியவர்கள் அவங்களுக்கு பிடிக்காததை செய்துட்டு நான் அந்தந்த மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிக்கக்கூடாது. பிடிக்கலையா விட்டுடணும். அதுதான் உண்மையான அந்த மதத்தினுடைய கொள்கை. அதை ஃபாலோ பண்ணணும். இது நாலாவது கருத்து. தீய சிந்தனையை பிணைக்கும் நெஞ்சம். ஒருத்தட்ட தீய சிந்தனை இருக்குது, அதை அந்த செயலோட போய் பிணைக்குது அந்த நெஞ்சம். அது உள்ளுக்குள்ளே உற்பத்தியாகி அப்படியே காணாமல் போயிட்டு அது அவங்களோடையே போயிடும். அந்த செயல் மேலே போய் அது பிணைக்கும் பொழுது அந்த நெஞ்சம் தேவையில்லாத தவறு செய்யுது. அதனால் தீய சிந்தனையினால் தீமை தானே விளையும். தீய சிந்தனையை பிணைக்கும் நெஞ்சம், அது அவருக்கு பிடிக்கல, வெறுக்கிறார். தீங்கு செய்வதற்கு விரைந்து ஓடும் கால், ஒரு இந்த உடம்பினுடைய அசைவுக்கு ஓரறி உயிர் நின்ன இடத்துல எல்லா வேலையும் செய்யுது. அதுக்கும் கால் இருக்குது, அதோட வேர் தான் கால்கள். ஆனால் அது நின்ன இடத்துலேருந்து அத்தனை காரியங்களையும் செய்து இந்த உலகத்தையே ரட்சிக்குது. அதோட வேர் வழியால் தண்ணியை உறிஞ்சுது, தண்ணியை சேமித்து வைக்கிது. இந்த உலகத்துக்கே தண்ணி வழங்குற அளவுக்கு அது அத்தனை மரங்களும் சேர்ந்து செய்யும் பொழுது பெரிய நதியாக பெருக்கெடுத்து ஓடும் அளவுக்கு அதுங்களை அந்த வேர் தண்ணீரை உறிஞ்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக விடும், நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக விட்டது, சிறு துளி துளியாக விட்டது பல துளிகளாக வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடும். பனி கரைஞ்சி ஓடுறது ஒரு விதம். மரத்தினுடைய வேர்கள் சேமித்து வச்ச தண்ணிகள் சிற்றருவிகளாக ஓடி வந்துதான் ஒரு பெரிய ஆறாக மாறுது. பல குட்டி குட்டி அருவிகள் அந்த மர வேர்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மலைப்பகுதியில் நிறைய பார்க்கலாம் நம்ம. அது போல் மரத்தினுடைய அந்த ஸ்டார்ச் தயாரிக்கும் வேலை அந்த வேர் வழியால் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அது நுனி இலை வரைக்கும் கொண்டு போகுது. ஒரு இத்தினூண்டாக இருந்த ஒரு செடி, அதாவது விதை முளைச்சி வரும்பொழுது யாரை நம்பி அந்த செடி வளருது? அந்த வேரை நம்பி தான் செடி வளருது. அந்த வேர் கீழே இருந்து சத்துக்களை உறிஞ்சி கொடுக்கும் பொழுது, மேலேருந்து ஸ்டார்ச் தயாரிக்கும் பொழுது அவங்க எல்லா பகுதிகளுக்கும் தயாரித்த ஸ்டார்ச் அத்தனை பகுதிகள் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் அனுப்பப்படுது. ஒவ்வொரு செல்லும் வேலை செய்யுது. அதோட வேர் தான் அதோட கால்கள். அப்படி இந்த உலகத்தையே காக்கிறது அந்த மரங்கள். அந்த ஓரறிவு உயிர் நின்ன இடத்துல சாதிக்கிறத கூட அசையக்கூடிய நாம் செய்யலை அப்படின்னு நினச்ச அது வருத்தமான விஷயமாக தான் இருக்கும். பல விஷயங்கள் சிலது மட்டும்தான் நன்மையாக இருக்கும். தீங்கு செய்வதற்கு விரைந்து ஓடும் கால், நல்லது செய்யறதுக்கு அது கா விரைந்து ஓடுமானா ரொம்ப கம்மியாக தான் சொல்லணும். ஆனால் ஒரு தீமை ச நடக்கும் பொழுது விரைந்து ஓடும் கால்கள், அதை அவர் வெறுக்கிறார்.
தப்பு செய்யாதீங்க ஐயான்றது தான் இதோட சுருக்கமானது. அவர் விரிவாக சொல்லியிருக்காரே தவிர அதோட சுருக்கம் அதுதானே. தீங்கு செய்யாதீங்கப்பா, உங்களோட காலை நான் வெறுக்கிறேன், அந்த கால் உதவியினால தானே நீங்கள் போய் செய்தீங்க, அதனால் சொல்கிறாரு. தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், மோசம் பேசும் பொய் சாட்சி. நீ பொய் சொல்கிறதே தப்பு. உன்னுடைய வாயை திறந்து உன்னுடைய தேவைக்காக நீ பொய் சொல்கிறதே முதல் தப்பு. அதை பொய் நாவுன்னு ரெண்டாவது கருத்தாக சொல்லியாச்சு. அடுத்தது இப்போவும் அந்த பொய் நாவு, பொய் பேசக்கூடிய, பொய் சாட்சி சொல்லக்கூடிய, மோசம் பேசும் பொய் சாட்சி அப்படின்றார். இது இவர் தப்பிக்கிறதுக்காக தன்னை, இப்போ நான் ஒரு பொய் சொல்கிறேன்னா நான் தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்கிறேன், அதுவே குற்றம். பல அந்த பொய்களால் பல பேர் பாதிக்கப்படலாம். ஆனால் பொய் சாட்சின்ற போது சாட்சி உண்மையான சாட்சியாக இருந்தால் அது வேறு. கெட்டவங்களுக்கு நீதி கிடைக்கும், நல்லவங்களுக்கு நல்ல நீதி கிடைக்கும், அது கரெக்டு. ஆனால் பொய் சாட்சி சொல்லும் பொழுது நல்லவங்க பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, வேணாம்ப்பா, நல்லவங்களை எக்காரணத்தை கொண்டு துன்பப்படுத்தாத, அதுக்காக சொல்கிறார். மோசம் பேசும் பொய் சாட்சி அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. உடன்பிறப்புக்கு உள்ளே இது எல்லா குடும்பங்கள்லேயும் வாழ்க்கையில் மக்கள் பார்த்து அனுபவித்து துன்பப்படுற ஒரு விஷயம். உடன்பிறப்புக்கு உள்ளே பகையை உண்டு பண்ணுதல், இது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ நீ ஒரு தாய் பெற்ற குழந்தை, இந்த ஒரு தாய் பெற்ற குழந்தையில் உனக்கு என்ன பகைமை? சொத்து காரணமாகவோ உறவுகள், அதாவது ஒரு சின்ன காரணமாக இருக்கும், அற்ப காரணமாக இருக்கும், அதை வச்சுக்கிட்டு பகையாக இருப்பாங்க. அந்த பகையினால் உறவுகளுக்குள்ள பிளவு உண்டாகும். அந்த பிளவுனால் பெரிய பகை. எத்தனை குடும்பங்களில் அண்ணன் தம்பி பேசாமல் இருக்கிறதும் வெட்டிக்கிறதும் குத்தி இது இப்போ அதுலேயும் இந்த களிமுற்றிய காலத்தில் இதெல்லாம் நிறைய இருக்குது. அண்ணனுடைய குடும்பத்தார் ஒரு உறவினர் போலவும், தம்பியோட குடும்பத்தார் பகைவர்கள் போலவும், இவங்களுக்கு அவங்க பகை, அவங்களுக்கு இவங்க பகை. இவங்கள அவங்க எப்போ வேணாலும் வெட்டுறதுக்கு தயாராக இருப்பாங்க, அவங்க இவங்கள வேணா எப்போ வேணாலும் வெட்டுறதுக்கு தயாராக இருப்பாங்க, இவங்க அவங்கள திட்டுறதுக்கு தயாராக இருப்பாங்க, அவங்க இவங்கள திட்டுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆக ஒரு தனி மனித வேறுபாடு காரணமாக, மனக்கருத்து வேறுபாடு காரணமாக குடும்ப பகையாக மாறி அந்த இவங்களுக்கு நாலு பேர் சப்போர்ட், அவங்களுக்கு நாலு பேர் சப்போர்ட், அப்போ ஊர் பகையாக மாறி இது ஒரு பெரிய பகையாக பல பேர் பாதிக்கப்படலாம். ஒருத்தருக்கு கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நாலு எதிர்ப்பு, நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நாலு எதிர்ப்பு. இப்படி ஒரு பெரிய பகையாக, ஊர் பகையாக இது மாறுறதுக்கும் வழி இருக்குது. நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க, தீவிரவாதம் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அப்படியே யோசிச்சுட்டே போய் ரிஷி மூலம் நதி மூலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கெடுதலுக்கு தீமைக்கு மூலம் தேடிட்டே போனோம்னா அற்ப காரணமாக கூட இருக்கலாம். அந்த காரணத்தை வச்சுட்டு அந்த பகையை வச்சுக்கிட்டு இன்றைக்கி மிகப்பெரிய தீவிரவாத கும்பல் இருக்குது அப்படின்னா உண்மையான காரணம் என்ன? எதுவும் இருக்காது. ரொம்ப அற்பமான ஒரு காரணத்துக்கு இவ்வளவு பெரிய உலக நெட்வொர்க்கே நடந்துகிட்ருக்கு. அதையும் எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அது கூடவே வாழ்ந்துகிட்ருக்கோம். அதை கர்த்தருக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறார். என்னென்ன பிடிக்காதுன்னு இன்னொரு தடவை சொல்லுவோம் பாருங்கள். இதை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள் மட்டுமல்ல, மனித குலம் அத்தனைக்கும் தேவையான ஒரு கருத்து தான். யாரெல்லாம் ஃபாலோயர் அப்படின்னா கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, நல்லதை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். அப்போது கர்த்தர் வெறுக்கிறார் அப்படின்றத இறைவன் வெறுப்பார் அப்படின்னு நினச்சி பாருங்கள், அதுக்கு மதமே இல்லை. நல்லவங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு நினச்சி பாருங்கள், அதுக்கு மதமே இல்லை. பெரியவங்க வெறுக்கிறாங்க, ஞானிகள் வெறுக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு மதமே முக்கியம் இல்லை, மனிதாபிமானம்தான் ரொம்ப முக்கியம். அவருக்கு என்னென்ன பிடிக்காதுன்னு பாருங்கள். இன்னொரு தடவை சொல்கிறேன். மேட்டிமையான கண், தன்னை உயர்த்தி நினச்சிட்டு மற்றவங்களையெல்லாம் நமக்கு இவங்க கேவலமானவங்க. பெரியோரை புகழ்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொன்மொழியை சொல்லிட்டு போனவங்க நம்ம முன்னோர்கள். மேட்டிமையான கண், அது அவருக்கு கர்த்தருக்கு பிடிக்காது. பொய் பேசக்கூடிய நாவு, அது கர்த்தருக்கு பிடிக்காது. குற்றமற்றவர்களுடைய குருதி சிந்த வைக்கும் கை, அது அவர்கள் அவருக்கு பிடிக்காது. தீய சிந்தனையை பிணைக்கும் நெஞ்சம், அந்த மாதிரி நெஞ்சம் அவருக்கு பிடிக்காது. தீங்கு செய்வதற்கு விரைந்து ஓடும் கால், அது ஒரு தனித்தனி உறுப்பாக கூட அவர் இதெல்லாம் செய்யாதீங்கப்பான்றதுக்காகத்தான் இதை சொல்கிறார். அதை வெறுக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த தனி மனித காலை வெறுக்கிறார்ல, அந்த காலுக்கு சொந்தமான மனிதர்களை, அவர்களுடைய எண்ணங்களை அவர் மாற்றுறதுக்காக அப்படி சொல்கிறார். எப்போ எனக்கு பிடிக்காதுன்னா செய்யாமல் விட்டுருவே அப்படின்றதுக்காக பெரியவங்க அதை சொல்கிறாங்க. என்னை பிடிக்குதுன்னு நீ சொன்னீன்னா இதெல்லாம் செய்யாமல் இரு ராஜா. இதுதான் அவருடைய எண்ணத்துக்கு காரணம். எல்லாரும் நல்லா இருக்கணும், அன்பாக நினைக்கக்கூடியவங்க தான் பெரியவங்க இல்லையா? இப்போ இவர் மனசுலையும் அந்த அன்பு நிறைஞ்சி இருக்கிறதுனால இந்த நல்ல விஷயங்களை உலகத்துக்கு கொடுக்குறார். தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், மோசம் பேசும் பொய் சாட்சி, உடன் பிறப்புக்குள்ளே பகையை உண்டு பண்ணும் மனம். அந்த பகையை உண்டு பண்ணுறது, அதுவும் உடன் பிறப்புக்குள்ளேயே நீ பகையை உண்டு பண்ண தயாராக இருக்கே அப்படின்னா உன்னுடைய தாய் தந்தையர் அதை விரும்புவாங்களா? உன்னுடைய தாய் தந்தையரே உன்னை விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ எல்லாருக்கும் தலைவனான இறைவன் உன்னை விரும்புவாரா? எப்படி விரும்புவாங்க? அன்பில்லாத நின மனசை, வன்மையான மனசை யாருக்கு தான் பிடிக்கும்? கேட்குறவங்களுக்கும் பிடிக்காது, இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற எனக்கும் பிடிக்காது, இதை சொன்ன கர்த்தருக்கும் பிடிக்காது. ஆக மொத்தம் நல்லவங்க யாருக்குமே இது பிடிக்காது. அப்போ பிடிக்காதுன்றதை விடுறதுக்கும் பழகணும். பிடிச்சதை செய்யறதுக்கு பல காரணங்கள் செய்ய முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் தேவையில்லாததை பிடிக்காததை செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் நம்ம மனசு. இதை நம்ம செய்யக்கூடாது, இதனால் என்ன நன்மை, வேண்டாம் போ, இதை செய்தால் நம்ம இறைவனுக்கு பிடிக்காது. சரி, இறைவனுக்கு பிடிக்காத நாம் செய்துட்டு அப்படி என்னத்தை நம்ம ஜெயிச்சிட முடியும் வாழ்க்கையில்? முடிவில் தோல்வியாக தான் இருக்கும். இப்போது முடிவு நமக்கு வெற்றியாக இருக்கணும்னா நல்ல மனசோடு இருக்கணும். அவங்களுக்கு பெரியவங்களுக்கு பிடிச்சதை செய்யணும். அப்போ தானே பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுசாக கிடைக்கும் இல்லையா? இதை வள்ளுவ பெருந்தகை எவ்வளவோ இது அத்தனை கருத்துக்களும் திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு. பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, இது எல்லாமே பெரியவங்க சொன்ன விஷயம் இல்லையா? அதனால் பேராசை கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இதனால் எல்லா மதங்களும் ஒரே கருத்தை தான் சொல்லுது அப்படின்றதுனால நம்ம எல்லாரும் இந்த கருத்தை கிறிஸ்தவர்களுக்காக இயேசுநாதர் சொன்னது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். இது இத்தனையும் எல்லா மதத்து தலைவர்களும் மக்களுக்கு சொன்னது, கர்த்தருக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது பிடிக்காது. இது எல்லாத்துக்கும் ஆரம்பம் என்ன தெரியுமா? ஆசை, ஆசையும் ஒரு கோபமும் தான் காரணமாக இருக்கும். எங்கே இருந்து தேடிட்டே போனாலும் அதனுடைய அடிநாதம் ஒன்று ஆசையாக இருக்கும், இன்னொன்று கோபமாக இருக்கும். அந்த ரெண்டையும் நம்ம அந்த வேர்லேயே அதை களைஞ்சிட்டோம். எங்கே உற்பத்தி ஆகுதோ அப்போவே நம்ம அதை களைஞ்சி மாற்றிக்கிறது ரொம்ப சுலபம். அது வளர்ந்த பிறகு மரமாக்கி வெட்டுறது, புல்லாக இருக்கிறப்ப நகத்தால் கிள்ளிடலாம், மரமானா கோடாரி வேணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம கெட்டவங்கள ஆன பிறகு திருந்துறதுக்கு பல கஷ்டங்கள் படணும். புலிவாலை பிடிச்சவங்க விட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு தீய பழக்கத்தில் போயிட்டவங்க அதை விடுறதுல பல துன்பங்கள் இருக்கலாம். ஆனால் ஆரம்பிக்கிறப்பவே யோசித்தோன்னா அது ரொம்ப சுலபம். அதனால் கர்த்தர் சொன்னது அனைத்து மக்களுக்கும் சொல்லப்பட்டது அப்படின்ற கருத்தோடு இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஏற்றுக்கிறது நம்ம எல்லாருடையது. இது இயேசுநாதர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் எனக்கும் உங்களுக்கும் சொன்னது அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோர் நாமம். வாழியே வாழி வாழி. வாழ்க வளமுடன்.